பொதுவாக நாம் எடுத்துக்கொள்ளும் உணவுல கார்போஹைட்ரேட் நிறைந்துள்ள உணவான சாதத்தை குறைவாகவும் காய்கறிகளை சற்று அதிகமாகவும் உட்கொள்வதால சீரான உடல் ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்கும் என்பாங்க. அப்படி நாம் எடுத்துக்கொள்ளும் காய்கறிகள் அனைத்திலும் ஏகபோக சத்துக்கள் நிறைந்திருக்கு. அந்த வகையில கேரட் சாப்பிடுவதால நமக்கு கிடைக்கும் நன்மைகளை பற்றி பார்க்கலாம். கேரட்டை சமைச்சு சாப்பிடுவதை விட பச்சையாக சாப்பிடுவது நல்லது. இதுல விட்டமின் ஏ சத்து நிறைந்து உள்ளதால சருமம் பொலிவு பெறவும் கண்களில் ஏற்படும் பிரச்சனைகளை தடுப்பதற்காகவும் உடல் வளர்ச்சி பெறவும் உதவுது. முக்கியமாக உடல் பருமனை குறைக்க நினைப்பவங்க தினமும் ஒன்று அல்லது இரண்டு கேரட்டை சாப்பிட்டு வந்தா இதில் உள்ள பீட்டா கரோட்டின் கெட்ட கொழுப்பை கரைக்க உதவுது. குழந்தைகளுக்கு தரும் உணவுல கேரட் கட்டாயம் இடம்பெற வேண்டும். குழந்தைகளின் வளர்ச்சிக்கு அது உதவுகிறது. கேரட் மில்க் ஷேக்காகவும் குழந்தைகளுக்கு தரலாம். கேரட்டை ஜூஸாக அரைத்து குடிப்பதால வயிறு சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். கேரட்ல தேன் கலந்து சாப்பிட்டு வந்தா ஆன்ம சக்தி பெருகுமாம். சிறுநீர் கழிக்கும் போது ஏற்படும் எரிச்சல் மற்றும் அந்த இடத்துல ஏற்படும் புண் ஆகியவற்றை குணப்படுத்தவும் கேரட் உதவுது. கேரட்டை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தா இதயம் ஆரோக்கியம் கிடைக்குமாம். இதய நோயாளிகளுக்கு கேரட் ஒரு வரப்பிரசாதமாக உள்ளது. மாலை கண் நோய், கண் எரிச்சல் போன்ற கண் தொடர்பான பல பிரச்சனைகளை போக்க வாரத்திற்கு மூன்று முறை கேரட்டை சாப்பிட்டா அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். முக்கியமாக உடலை சுறுசுறுப்பாக வைக்க கேரட் உதவுது. இப்படி பல நன்மைகளை நமக்கு அளிக்கும் கேரட்டை பச்சையாகவோ அல்லது ஜூஸாகவோ உண்டு மகிழ்ச்சியான ஆரோக்கியமான வாழ்க்கையை தொடங்குங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.